இந்த கதை இந்தியா பாகிஸ்தானோட பார்டர்ல நடந்த கதை. பாகிஸ்தான் இந்தியா மேல ஊடுருவல் மூலமா எப்பவும் போல பயங்கரவாதத்தை உருவாக்கிக்கிட்டு இருந்தது. இந்தியன் ஆர்மி 50-50 வீரர்கள் கொண்ட நிறைய குழுக்களை அமைச்சது. அப்புறம் அவங்க எல்லாருக்கும் இன்டெலிஜென்ஸ் மூலமா சொல்லப்பட்ட பாயிண்ட்ஸ்ல காவல் காக்க சொல்லி உத்தரவிட்டாங்க. இவங்கள ஒருத்தர் தான் கபீர்னு பேர் கொண்ட ஒரு வீரன். அவர் அந்த போருக்கு முதல் தடவையா கிளம்பி போனாரு. அப்புறம் அவரு இந்த விஷயத்த பத்தி தன்னோட பார்வை இல்லாத அம்மா அப்புறம் கர்ப்பமா இருக்கிற தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு.
மா, இங்க பாருங்க, எனக்கு இன்னைக்கு இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஆர்டர் வந்திருக்கு. இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக நடக்க போற சண்டையில நானும் இருக்க போறேன்.
கண்ணா, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டுப்பா. நீங்க எங்களை பத்தி கவலைப்படாதீங்க, நாங்க எங்களை கவனிச்சுக்கிறோம். நீங்க இந்த நாட்டுக்கு பாதுகாப்ப கொடுங்க. அம்மா தன்னோட மனைவியோட இப்படி ஒரு சப்போர்ட் கிடைச்சதும் கபீரோட தைரியம் இன்னும் அதிகமாயிடுச்சு. தன்னோட பொருட்களை பேக் பண்ணிக்கிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பினாரு. கபீர் 50 வீரர்கள் கொண்ட ஒரு குழுவோட இந்தியா அப்புறம் பாகிஸ்தானோட பார்டருக்கு ஆர்மியோட ட்ரக்ல உட்காந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவர் திடீர்னு ஒரு விஷயத்த உணர்ந்தாரு. அதாவது யாரோ அவரோட தோல்ல கை வச்ச மாதிரி. கபீர் அங்க சுத்தி முத்தி பார்த்தாரு. எல்லா வீரர்களும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னு அவரோட தோல்ல கைய வச்சது யாரு? கபீர் ரொம்ப தைரியத்தோட தன்னோட தோல்ல கைய வச்சவரை பார்த்தாரு. அவர் அந்த பயங்கரமான முகத்தை பார்த்து ரொம்பவும் மோசமா பயந்து போயிட்டாரு.
கபீர், எனக்கு தெரியும் நீ உன்னோட வாழ்க்கையில முதல் சண்டைக்காக போயிட்டு இருக்க. நான் முடிக்காம விட்ட வேலையை நீ தான் முடிக்க போற.
ஆனா நீ யாரு? என்னால் உனக்கு எப்படி உதவி பண்ண முடியும்?
நான் யாரு, உன்னால எனக்கு என்ன உதவி பண்ண முடியும்னு நான் உனக்கு நேரம் வரும்போது சொல்றேன். ஆனா நீ நான் சொல்ற விஷயத்த மறந்துடாத, ஞாபகம் வச்சுக்கோ.
சரி.
கபீர் இப்படி சொன்ன உடனே அந்த பயங்கரமான மனிதன் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டான். அப்பதான் ட்ரக் மலை அடிவாரத்துல வந்து நின்னுச்சு. அப்புறம் ஆர்மியை சேர்ந்த எல்லா வீரர்களும் ட்ரக்கை விட்டு கீழே இறங்கினாங்க. கபீரும் ட்ரக்கை விட்டு இறங்கினாரு. அந்த மலை அடிவாரத்தை பார்த்து மனசுக்குள்ள என்ன யோசிச்சாருன்னா,
எவ்வளோ அழகான இடம், இங்கே எதுக்காக சண்டை நடக்கணும்?
அப்பதான் அந்த ஆத்மா மறுபடியும் கபீர் கிட்ட வந்து அவரோட காதுகள்ல சொல்லுச்சு,
பாகிஸ்தானுக்கு எந்த இடம் சொந்தமாக கூடாது. நீ அதுக்கு எப்பவும் அனுமதிக்க கூடாது.
கபீர் அந்த பயங்கரமான முகம் இருக்கிற பக்கம் நோக்கி பார்த்தாரு. அவர் அதை பார்த்துட்டு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது அந்த ஆத்மாவோட முகம் மட்டும்தான் கபீர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்குன்னு. அந்த ஆத்மாவோட முழு சரீரமும் காணோம். கபீர் மத்தவங்க கிட்ட ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடியே கமாண்டரோட ஆர்டர் அங்க வந்தது.
சோல்ஜர்ஸ், இந்தியன் இன்டெலிஜென்ஸ் சைட்லேருந்து நமக்கு இந்த லொக்கேஷன் தான் ஆர்டர் வந்திருக்கு. இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்கோ அதே அளவுக்கு ஆபத்தும் இருக்குது. இந்த இடத்துல எப்போ வேணும்னாலும் உங்கள் மேலே தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே உயிர் வாழ்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதே மாதிரி அவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நான் உங்கள் எல்லாரையும் வேறு வேறு டீம்ஸாக டிவைட் பண்ண போகிறேன். Yes sir.
அங்கதான் கபீரோட முகத்திலையும் ஒரு ஒளி ஏற்பட்டுச்சு. அப்புறம் அதே சமயம் அவருடைய கவனம் அந்த ஆத்மாவை நோக்கியும் போச்சு. அது அவரோட பின்னாடி இருந்தது. அது அவருக்கு தெரியவே தெரியாது. அப்பதான் கமாண்டோ டீமை டிவைட் பண்ண ஆரம்பிச்சாரு. 5 5 வீரர்கள் கொண்ட 10 குழுக்களை அமைச்சு அந்த மலை பகுதியில வெவ்வேறு இடத்துல அனுப்பி வச்சாங்க. எந்த குழுவுல கபீர் இருந்தாரோ அவரு அங்க இருக்கிற வீரர்கள் கிட்ட பேசினாரு.
உங்கள் எல்லாருக்கும் இதுதான் முதல் சண்டையா?
இல்லையே, நான் இதுக்கு முன்னாடி 2 ஃபைட்டுக்கு போயிருக்கேன்.
என்னோடது இது 5th time. நான் 5வது தடவையாக ஃபைட்டுக்கு வந்திருக்கேன். நானும் இதுக்கு முன்னாடி 2 தடவை ஃபைட்டுக்கு போயிருக்கேன்.
எல்லாரும் கடைசி வீரன் கிட்ட இருந்து பதிலை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வீரன் இந்த மாதிரி விஷயங்கள்ல எந்த ஒரு இன்ட்ரெஸ்டையும் காட்டல. அப்பதான் கபீர் அவர்கிட்ட கேட்டாரு,
நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை ஃபைட்டுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லையே. நம்மளை இங்கே எந்த பர்பஸுக்காக வர வச்சாங்களோ நம்ம எல்லாருமே அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும்.
அந்த வீரர் இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு டென்ட்டுக்குள்ள போயிட்டாரு. அவரு டென்ட்டுக்குள்ள போன உடனே அந்த இடத்துல ரொம்ப அமைதி நிலவுச்சு. அப்புறம் காட்டுல இருந்து வித்தியாச வித்தியாசமான சத்தங்கள் வர ஆரம்பிச்சது. அப்புறம் காற்றும் வீச ஆரம்பிச்சது. கபீர் அங்க நடந்துகிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு முறை அவரு பயந்துட்டாரு. அப்புறம் அவர் மனசுல என்ன நினைச்சாருன்னா,
ஒருவேளை அந்த ஆத்மா மறுபடியும் வந்துடுமா? அதுக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும்னே தெரியலையே. அப்புறம் அடிக்கடி என் பக்கத்துலேயே எதுக்காக வருது? ஒருவேளை நான் மற்ற எல்லாருக்கிட்டேயும் இதை பற்றி பேசி ஆகணுமா என்ன?
கபீர் அந்த இடத்துல இங்க அங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தாரு. பயங்கரவாத நடவடிக்கைகளை அவரு செக் பண்ணாரு. அவரு இப்படி பண்ணிக்கிட்டே டென்ட்டை விட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டாரு. அவரோட மனசுல நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்பதான் அவரு ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்தாரு. ஒரு வீரன் டென்ட்டுக்கு வெளியில பான் ஃபயர் எரிய வச்சிட்டு இருந்தாரு. அவர் சுத்திட்டு மறுபடியும் டென்ட்டை நோக்கி தன்னோட குழுவுல இருக்கிற ஒரு வீரன் கிட்ட போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருக்கு தோணுச்சு, அதாவது யாரோ அவரோட கால்கள்ல தடை போட்ட மாதிரி இருந்தது. அப்பதான் அவரோட கைய யாரோ பிடிச்சிட்டாங்க. அவர் திரும்பி பார்த்தபோது யாருடைய காலோ அவரோட காலோட மிதிப்பட்டு இருந்தது. அதோட உடம்பு அங்க இல்ல. கூடவே அவர் இத பார்த்தபோது அவரோட கைய எந்த கை பிடிச்சுக்கிட்டு இருந்ததோ அதோட உடம்பும் கிடையாது. அவரு பயத்தால அப்படியே உறைஞ்சு போய் நின்னாரு.
அவரு தன்னோட நண்பர்களை சத்தம் போட்டு கூப்பிட ஆரம்பிச்ச போது அவருக்கு முன்னாடி அந்த பயங்கரமான முகம் உடம்பு இல்லாம பறந்துகிட்டு இருந்தது. அப்புறம் அந்த முகம் கபீர்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னா,
நான் உனக்காக இங்கே ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு என் பக்கமாக வந்திருக்க.
ஆனால் உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? குறைஞ்சது நீ யாருன்றதையாவது எனக்கு சொல்ல. அடிக்கடி என் பின்னாடியே வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
நான் யாரு, எனக்கு உன்கிட்ட இருந்து என்ன வேணும், நான் இதை நேரம் வரும்போது தான் சொல்லுவேன். ஆனால் அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கிறத வேற யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
அந்த ஆத்மா இப்படி சொன்னதுமே கபீர் ஏதோ ஒரு யோசனையில விழுந்துட்டாரு.
இதில் யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை கபீர். நமக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற பேச்சை பற்றி நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அவ்வளோதான்.
நான் யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
கபீர் இப்படி சொன்னதை கேட்டதும் அந்த ஆத்மா அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுச்சு. அது மறைஞ்ச உடனே அவரு அவரோட டீம்ல இருக்கிற மத்த வீரர்களை பார்க்க போனாரு.
என்னாச்சு கபீர்? எதிரிகள் நம்மளை நோக்கி ஏதாவது வந்துட்டு இருக்காங்களா? நம்ம கமாண்டர்கிட்ட இதை பற்றி சொல்லி ஆகணுமா என்ன? அட இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் காட்டுக்குள்ளே தொலைஞ்சு போயிட்டேன்னு நான் நினச்சேன், அதனால தான் ஓடி வந்தேன்.
கபீர் இப்படி சொன்ன உடனே மத்த வீரர்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
கபீர், நீ எங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்ட. நாங்கள் எத்தனை ஃபைட்டுக்கு போனோம்னு சொல்லிட்டோம். ஆனால் நீ உன்னை பற்றி எதுவுமே சொல்லலையே. இது என்னோட முதல் ஃபைட். ஓ அப்படியா? அதனால தான் காட்டுக்குள்ளே சுற்றும்போது பயந்துட்டியா? தொலைஞ்சிட்டோன்னு நினச்சியோ?
எல்லா வீரர்களும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள பார்த்து கபீரும் அவங்களோட சேர்ந்து சிரிச்சாரு. அப்பதான் திடீர்னு ஷூட்டிங் பண்ற சத்தம் அவங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே பாகிஸ்தானி ஊடுருவிகள் துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டே கபீரோட டென்ட்டை நோக்கி வந்தாங்க. கபீர் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போயிட்டாரு. அப்புறம் இந்தியன் ஆர்மியை சேர்ந்த மற்ற டீம்ஸும் அங்க வந்துடுச்சு. அப்புறம் இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவுல சண்டை ஏற்பட்டுச்சு. அப்பதான் அவர் பார்த்தபோது அவர் டீமை சேர்ந்த 2 பேரு இறந்துட்டாங்க. அவரால் அதை தாங்கிக்கவே முடியல. அப்புறம் அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம அவர் தன்னோட கன்னோட பாகிஸ்தானியர்களை நோக்கி போனாரு. அவங்கள சுட ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவரு ஒரு பாகிஸ்தானியோட குண்டுக்கு குறியாயிட்டாரு. அப்புறம் இறந்துட்டாரு. கபீருக்கு குண்டு பட்டதுமே அவர் தரையில விழுந்தாரு. ஆனா காயத்தோட மறுபடியும் எழுந்து நின்னாரு. அப்புறம் கன்னை எடுத்துக்கிட்டு பாகிஸ்தானியர்களை கொல்றதுக்காக முன்னேறி போனாரு. அவர் பாகிஸ்தானிய சேர்ந்த அதே வீரனை கொல்றதுக்காக முன்னாடி போனாரு. யாரு அவரை ஷூட் பண்ணானோ அவனை நோக்கி போனாரு. ஆனா அந்த வீரன் கபீரை பார்த்ததுமே அங்கிருந்து ஓடி போயிட்டான். அந்த வீரனோட இந்த ஓட்டம் கபீருக்கு புரியவே இல்லை. அவரு முன்னாடி நடந்து போன போது பாகிஸ்தானிய சேர்ந்த இன்னொரு வீரர் அங்கிருந்து ஓடி போனான். இப்படி விடாம 2 வாட்டி நடந்த உடனே கபீருக்கு ஏதோ தப்பா நடக்குதுன்னு யோசிச்சாரு. அப்பதான் ஒரு ஆர்மி டேங்கருக்கு பக்கத்துல போய் தன்னையே அவரு பார்த்தாரு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, அதாவது அவர் இறந்துட்டாருன்னு. இப்ப அவரு கபீர் கிடையாது, அவரு பயங்கரமா தெரிகிற அவருடைய ஆத்மா.
எனக்கு என்னதான் ஆச்சு? நான் இறந்து போயிட்டேன்ற விஷயம் கூட எனக்கு தெரியலையே. நான் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பயங்கரமான பேய் ஆயிட்டேனா? என்னை பார்த்து எல்லாருமே பயந்து ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் நல்லது கிடையாதே. ஏன்னா இவங்க எல்லாரும் இப்போ என்னை பார்த்து பயந்து ஓடி போயிட்டாங்கன்னா மறுபடியும் இந்தியாவை வந்து தாக்க ஆரம்பிப்பாங்களே. அப்புறம் இப்படியே தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். நான் தான் இதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்.
இப்படி சொன்னதுமே கபீரோட ஆத்மா டென்ட்டுக்கு பின்னாடி வந்துடுச்சு. அப்பதான் அந்த ஆத்மாவுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்புறம் அவரு சிரிச்சாரு. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே காத்துல பறக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் சொன்னாரு,
இப்போ நான் உங்க யாரையும் விட மாட்டேன். பாகிஸ்தானிகளே, எங்களை ரொம்பவே தொந்தரவு பண்றீங்கல்ல.
இப்படி சொல்லிட்டு காத்துல பறந்தபடி பாகிஸ்தானிய சேர்ந்த வீரர்கள் ஒவ்வொருவரையும் கழுத்தை பிடிச்சு தூக்கினாரு. அப்புறம் பள்ளத்தாக்குல தூக்கி வீசினாரு. அவர் இந்த மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரு உணர ஆரம்பிச்சாரு பாகிஸ்தானிய வீரர்கள் பெரிய அளவுல இருக்காங்கன்னு. அப்புறம் அவங்க மெல்ல மெல்ல இந்திய வீரர்களை சுத்தி வளைச்சு அவங்க கதையை முடிக்கணும்னு நினைக்குது. அவர் இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் பாகிஸ்தானிய வீரர்களை கொன்னுக்கிட்டே இருந்தாரு. அப்பதான் ஒரு விஷயம் அவருக்கு புரிஞ்சது. அவரு கூட காத்துல இன்னும் ஒருத்தர் இருக்காருன்னு. அவரு பின்னாடி திரும்பி பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிட்டாரு. எந்த ஆத்மா அவரை ரொம்ப நேரமா அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்ததோ அதுவும் அவரோட சேர்ந்து பாகிஸ்தானிய வீரர்களை கொன்னுகிட்டு இருந்தது.
இப்போவாவது சொல்ல, நீ யாரு, அப்புறம் உனக்கு என்னதான் வேணும்?
உனக்கு இப்போவும் புரியலையா நான் யாரு, எனக்கு என்ன வேணும்னு?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஒரு சோல்ஜர் தான்.
ஆமாம் கபீர், நானும் உன்ன மாதிரியே ஒரு சோல்ஜர் தான். நானும் என்னோட முதல் சண்டையிலேயே இறந்து போயிட்டேன். ஆனால் எனக்குள்ள இருக்கிற சோல்ஜர் இன்னும் உயிரோட இருக்கான். அவன் எதிரி பாகிஸ்தானை மொத்தமாக அழிக்க நினைக்கிறான். எனக்கு நல்லா தெரியும், நீ தான் அந்த மனுஷன். உன் கூட சேர்ந்து தான் என்னால் இந்த வேலையை முழுசாக முடிக்க முடியும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப உன்னையே உதவிக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கபீரும் அந்த ஆத்மாவும் சேர்ந்து பாகிஸ்தானிய வீரர்களை ஒவ்வொருத்தரா கொன்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு பாகிஸ்தானிய வீரன் அவனுடைய பார்வை காத்துல பறந்துட்டு இருக்கிற கபீர் அப்புறம் அந்த ஆத்மா மேல பட்டுச்சு. அந்த வீரன் தன்னோட கமாண்டோவை நோக்கி ஓடினான். அப்புறம் கமாண்டோ கிட்ட சொன்னான்,
மேஜர், நான் இப்போதான் காற்றுல இந்தியன் சோல்ஜர்ஸ் ரெண்டு பேரும் பறக்கிறத பார்த்தேன். ரெண்டு பேரும் ரொம்ப பயங்கரமாக இருக்காங்க. என்ன உளறிட்டு இருக்க இம்ரான்? இந்தியா பாகிஸ்தான் நடுவில் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இது என்ன உனக்கு விளையாட்டா தெரியுதா? ஆனால் மேஜர், நீங்கள் நான் சொல்கிறத கேளுங்களேன். இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசுனனா அப்புறம் நான் உன்னை உன்னோட டியூட்டியிலிருந்து வெளியே அனுப்பி விட்டுருவேன். ஆனால் major, obey my order, that's it.
பாகிஸ்தானிய வீரன் ரொம்பவே பயந்தபடி இருந்தான். அவன் தன்னுடைய மற்ற நண்பர்களை பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு வந்தான். அப்பதான் அவனை காத்துல பறந்து வந்து கபீர் தூக்கினாரு. அவனை பள்ளத்தாக்குல தூக்கி வீசினாரு.
கபீர், நம்ம முதல்ல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாகணும். இவங்க மொத்தம் எத்தனை டீம்னு தெரிஞ்சுக்கிட்டாகணும். அப்பதான் நம்ம இவங்களை இந்திய சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ணுறதுலேருந்து தடுக்க முடியும்.
அதனால நீயும் நானும் வேற வேற திசையில போயாகணும்.
ஆ, இதுவும் சரிதான். நான் வலது பக்கமாக போகிறேன்.
இப்படி சொல்லிட்டு கபீர் வலது பக்கம், அப்புறம் அந்த ஆத்மா இடது பக்கமா போச்சு. அப்புறம் வழியில வர எல்லா பாகிஸ்தானிய வீரர்களையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்னுகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பாகிஸ்தானை சேர்ந்த வீரர்கள் நிறைய பேர் அழிஞ்சு போயிட்டாங்க. அப்பதான் இந்திய ஆர்மி கமாண்டரோட பார்வை அவங்க ரெண்டு பேர் மேலேயும் பட்டது. அப்புறம் இந்த ரெண்டு ஆத்மாக்களும் கீழே இறங்கி இந்திய வீரர்களுக்கு முன்னாடி வந்து நின்னாங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் யாருன்ற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியும். இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த சண்டையில் எங்கள் தேசத்தை காப்பாற்றிருக்கீங்க. அதனால எங்களோட சார்பாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஜெனரல், நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட டீம்ல இருந்த சோல்ஜர் தான். பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த சண்டையில் நான் இறந்து போயிட்டேன். நான் அதுக்கு பழி வாங்க தான் இப்போ வந்தேன். இன்னைக்கு என்னோட பழிவாங்குதல் முடிஞ்சிடுச்சு. நானும் என்னோட தேசத்துக்காக சில விஷயம் செஞ்சிட்டேன். இந்த விஷயத்தால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கமாண்டர், நானும் உங்களோட டீமில் ஒரு சோல்ஜராக தான் இருந்தேன். நான் இந்த வீரமரணம் அடைஞ்சதில் ரொம்பவே பெருமைப்படுறேன். எனக்கு ஒரே ஒரு கடைசி ஆசை தான் இருக்குது. எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் இந்தியாவை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும். ஜெய்ஹிந்த்.
கபீரும் அந்த ஆத்மாவும் ஜெயஹிந்த் சொன்ன உடனே அங்க நின்னுட்டு இருந்த இந்திய வீரர்களும் அவங்களோட சேர்ந்து ஜெயஹிந்த் சொன்னாங்க.